வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பறிபோகும் ஸ்ரீதரனின் பதவி தமிழரசுக் கட்சியின் அதிரடி தீர்மானம். அரசியல் ரீதியில் பாரம்பரிய மதத்தையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்க திட்டம், நாமல் குற்றச்சாட்டு. அருட்தந்தையை தாக்கிய சம்பவம், கைதான போலீசார் விளக்கமறியலில். சூட்சமாக நகையை திருடிய தமிழ் குடும்பஸ்தருக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. பாடசாலை மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். இடியுடன் கூடிய கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் குடிநீர் விலை மோசடி, கடை உரிமையாளருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம். பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை, பிரதி அமைச்சரின் பெயரை பயன்படுத்தி மோசடி. இஷாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவின் அறிவுறுத்தல்களை சிவஞானம் ஸ்ரீதரன் பின்பற்ற மறுத்ததைத் தொடர்ந்து அவரை நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்க கட்சி தீர்மானித்துள்ளதாக பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று தினம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீதரனுக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியானது தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவினாலேயே வழங்கப்பட்டது. தேர்தல் முடிந்த பின்னர் வவுனியாவில் அரசியல் குழுவின் கூட்டத்தில் அந்த நேரத்தில் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டார். அந்த நேரத்தில் தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கும் அந்த அரசியல் குழு கூட்டத்திலேயே தீர்மானிக்கப்பட்டது. அதேபோன்று நாடாளுமன்றத்தில் கொரோனா பதவியை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டதுடன் நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவின் பிரதிநிதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியனும் நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது. நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை நாங்கள் நியமித்தோம். திருகோணமலையில் நடைபெற்ற கூட்டத்தில் இவை பற்றி ஆராயப்பட்டது. அரசியல் குழுவினால் நியமிக்கப்பட்ட நியமனங்களை மாற்றுவதற்கான அதிகாரம் அரசியல் குழுவுக்கே இருக்கின்றது. எந்த குழு நியமித்ததோ அதனை மாற்றுவதற்கு அதிகாரம் அந்த குழுவிற்கு உண்டு. தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனையை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் காரணமாக அரசியல் குழுவினால் வழங்கப்பட்ட நியமனத்தை மீளப்பெறுவது என தீர்மானிக்கப்பட்டது.
அரசியல் குழு அவர் மீது நம்பிக்கை வைத்து ஏகமனதாக நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை அவருக்கு வழங்கியது. அதே அரசியல் குழு 2 தடவைகள் அவரை அரசமைப்பு கவுன்சிலில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையை ஏகமனதாக வழங்கியிருந்தது. நேற்று முன்தினம் சுமார் 4.5 மணி நேரம் அதே கருத்தை அவரிடம் வலியுறுத்தியிருந்தோம். ஆகவே கட்சியில் எந்த உயர்குழு அவருக்கு அந்த பதவியை வழங்கியதோ அந்த குழுவின் ஆலோசனையை வற்புறுத்தலையும் அவர் செவிமடிக்கவில்லை என்றால் அந்த பதவியை அவரிடமிருந்து எடுப்பது என தீர்மானித்துள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் தனது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த நாட்டின் கலாச்சாரம் மற்றும் மதங்களுக்கு எதிராக செயற்பட தயாராகி வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் KD லால்காந்தாவின் அண்மை கால உரை இந்த உண்மையை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோட் அணிந்திருப்பவர்களை தாக்குவேன் என்றும் காவியுடை அணிந்திருப்பவர்களை தாம் பொருட்படுத்தப் போவதில்லை என்றும் அமைச்சர் லால்காந்தா பகிரங்கமாக கூறியுள்ளார். அமைச்சரின் இந்த கருத்துக்கள் அரசாங்கத்தில் இருப்பவர்கள் தங்களின் அரசியலுக்காக உள்ளூர் கலாச்சாரத்தையும் மத விழுமியங்களையும் சீரழிக்க துணிந்துவிட்டனர் என்பதையே காட்டுகிறது என்று நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் இத்தகைய போக்கானது நாட்டின் நீண்டகால பாரம்பரியங்களுக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்று அவர் இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். உந்துருளியில் பயணித்த கத்தோலிக்க அருட்தந்தை ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் கம்பக பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் போக்குவரத்து கண்காணிப்பு பிரிவைச் சேர்ந்த 2 காவல்துறை அதிகாரிகள் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பக தலைமையக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் 3 காவல்துறை சார்ஜென்ட் மற்றும் 3 கான்ஸ்டபிள்கள் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கத்தோலிக்க பிரிவின் கட்டுப்பாட்டில் உள்ள கொட்டத்தேனியாவில் உள்ள ஒரு பண்ணையில் உதவி தோட்ட நிர்வாகியாக பணிபுரியும் அருட்தந்தை திப்பட்டிக்குட தேவாலயத்தில் வழிபாட்டை நடாத்திவிட்டு திரும்பும் போதே தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தின் போது குறித்த அருட்தந்தையை உந்துருளி போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த 2 காவல்துறை அதிகாரிகள் கடுமையாக தாக்கியுள்ளனர். பின்னர் அவர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஹட்டன் நகரின் பிரதான வீதியில் அமைந்துள்ள நகைக்கடையொன்றில் 2,89,000 ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை திருடிக் கொண்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர் இம்மாதம் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று முன்தினம் இரவு ஹட்டன் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் ஹட்டன் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
பொகவந்தலாவ கியூ தோட்டத்தைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான 42 வயதுடையவரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நகை வாங்குபவர் போல் கடைக்குள் நுழைந்த சந்தேக நபர் பெண் ஊழியர்கள் காண்பித்த பல நகைகளை பார்வையிட்டுள்ளார். ஒரு சங்கிலியை பார்த்து கொண்டிருக்கும் போது பாசாங்கு செய்துவிட்டு திடீரென அதனை எடுத்துக்கொண்டு கடையிலிருந்து தப்பியோடியுள்ளார். இந்த திருட்டுச் சம்பவம் கடையில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் ஹட்டன் தலைமையக போலீஸ் பரிசோதகருக்கு கிடைத்த தகவலின் பேரில் பொகவந்தலாவ கியூ தோட்டத்தில் உள்ள தனது மனைவியின் வீட்டில் மறைந்திருந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையின் போது திருடிய சங்கிலியுடன் ஹட்டனிலிருந்து வட்டவள்ளி வரை ரயில் பாதையில் நடந்து சென்று நாவலப்பட்டியவில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் அதனை 1,69,000 ரூபாவிற்கு அடகு வைத்ததாக சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த பணத்தில் ஒரு பகுதியை கொழும்பில் கல்வி பயிலும் தனது பிள்ளைக்கு அனுப்பியுள்ளார். எஞ்சிய தொகையில் ஒரு பகுதியை தனது கடன்களை அடைக்க பயன்படுத்தியுள்ளார். அவரை கைது செய்யும் போது அவரிடம் 10,000 ரூபாய் மாத்திரமே இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 15,000 ரூபாய் உதவித்தொகை குறித்து ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி குறித்த கொடுப்பனவானது கணக்கிடப்பட்ட எண்ணிக்கையில் 73% வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்று ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படும் 10,000 ரூபாய் கொடுப்பனவும் இந்த நாட்களில் வழங்கப்படுகின்றதாக அந்த பிரிவு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டின் 25 மாவட்டங்களில் இருந்து 1,86,893 மாணவர்கள் 15,000 ரூபாய் உதவித்தொகையை பெற தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் 1,36,994 மாணவர்கள் இதுவரை உதவித்தொகையை பெற்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி எஞ்சியுள்ளவர்களுக்கான குறித்த கொடுப்பனவுகளை விரைவாக வழங்கி முடிக்க அரசாங்கம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருவதோடு அதற்கான அரசு பொறிமுறை பலப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 கிலோமீட்டருக்கும் அதிக அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
70 ரூபாய் பெறுமதியான குடிநீர் போத்தலை 100 ரூபாவிற்கு விற்பனை செய்த குற்றத்திற்காக கொழும்பிலுள்ள பிரபல வர்த்தக நிலைய உரிமையாளர் ஒருவருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கொழும்பு மேலதிக நீதவான் HDDJ Premaratne உத்தரவிட்டுள்ளார். நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைமை அலுவலக விசாரணை பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 70 ரூபாவிற்கு விற்கப்பட வேண்டிய 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தல் நான்கினை தலா 90 ரூபாய் மற்றும் 100 ரூபாய் என அதிக விலைக்கு விற்றபோது அவர் கைதாகியுள்ளார். 2003ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் பல்வேறு பிரிவுகள் மற்றும் 2021ஆம் ஆண்டின் திருத்தப்பட்ட சட்டத்தின் கீழ் இவர் தவறிழைத்துள்ளதாக அதிகாரிகள் நீதிமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளனர். கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் போத்தலை விற்பனை செய்ததை தடுக்கும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டுள்ள போதிலும் இவ்வாறான சட்டவிரோத விற்பனைகள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதால் சோதனைகளை தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து முன்வைக்கப்பட்ட சாட்சிகளை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளார். கைத்தொழில் மற்றும் முயற்சியாமை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கவின் பெயரை பயன்படுத்தி இனம் தெரியாத நபர் ஒருவர் பொதுமக்களிடம் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து அவதானமாக இருக்குமாறு பிரதி அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரதி அமைச்சரின் பிரதிநிதி என பொய்யாக கூறிக்கொள்ளும் நபர் ஒருவர் பொதுமக்களிடம் நிதியுதவி கோருவதாகவும் தனிப்பட்ட தகவல்களை திரட்டுவதாகவும் முறைப்பாடு கிடைத்துள்ளது. இத்தகைய போலியான கோரிக்கைகளை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அடையாளம் தெரியாத நபர்களிடம் பணத்தையோ அல்லது ரகசியமான தனிப்பட்ட விவரங்களையோ பகிர வேண்டாம் என கோரப்பட்டுள்ளது. இத்தகைய சந்தேகத்திற்கிடமான அழைப்பு அல்லது குறுஞ்செய்திகள் கிடைத்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திலோ அல்லது உரிய அதிகாரிகளிடமோ முறையிடுமாறு பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இத்தகைய மோசடிகளில் இருந்து மற்றவர்களை பாதுகாப்பதற்காக இந்த எச்சரிக்கையை ஏனையோரிடமும் பகிர்ந்து கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் கனிமுல சஞ்சீவ படுகொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா சவந்தி என்ற சந்தேக நபரை மேலும் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடாத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதருக்கு முன்னிலையில் அண்மையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபரான இஷாரா சவந்திக்கு எதிராக ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த 90 நாட்களுக்கான தடுப்பு காவலில் உத்தரவு ஜனவரி 15ஆம் திகதியுடன் நிறைவடைந்ததாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுட்டிக்காட்டினர்.
இதனையடுத்து மேலதிக விசாரணைகளுக்காக அவரை மேலும் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க நீதவான் அனுமதி அளித்தார். அத்துடன் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய 8 சந்தேக நபர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் நீதிமன்றில் தெரிவித்தனர். அவர்களை கைது செய்வதற்காக சர்வதேச காவல்துறைக்கு சிவப்பு அறிவித்தல் பிறப்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் விகாரிகளை அமைப்பது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தற்றுணிவுடன் கூறிய கருத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆதரவளித்துள்ளார். கருத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆதரவு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பல்கலைக்கழக திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் உரையை எதிர்க்கட்சியினர் திரிவுபடுத்தியுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு சென்று குறிப்பிட்ட விடயத்திற்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜனாதிபதி அங்கு குறிப்பிட்ட விடயத்தை எதிர்க்கட்சியினர் திரிவுபடுத்தியுள்ளார்கள். தவறான நிலைப்பாட்டை சமூகப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். நாக விகாரைக்கோ அல்லது யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய விகாரைக்கோ செல்ல வேண்டாம் என ஜனாதிபதி குறிப்பிடவில்லை. பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் வடக்கில் ஒரு விகாரையை பிடித்துக் கொண்டு செய்வதற்கு அனைவரும் அறிவோம். அதற்கு நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து எதிர்ப்பை வெளியிட்டுள்ளோம். இந்த குழுவினர் பற்றியே ஜனாதிபதி குறிப்பிட்டார். அதை தவிர சிங்கள மக்கள் வைராக்கியத்துடன் நாக விகாரையை வழிபட செல்கிறார்கள் என ஜனாதிபதி குறிப்பிடவில்லை. ஜனாதிபதி தற்றுணிவுடன் தான் அவ்வாறு குறிப்பிட்டார். ஒரு பௌத்தர் கூட வாழாத இடத்தில் விகாரியை கட்டி அந்த விகாரிக்கு பேருந்தில் ஆட்களை அழைத்து சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு நாட்டுக்கு தீ வைக்க முயற்சித்த போது கடந்த கால ஆட்சியாளர்கள் வாயை மூடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி தற்றுணிவுடன் அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். கதிர்காமத்திற்கு தமிழர்கள் செல்வது பற்றியும் தற்போது குறிப்பிடப்படுகிறது. இந்த நாட்டிற்கு பௌத்த மதம் வருவதற்கு முன்னரே கதிர்காம கந்தனை மக்கள் வழிபடுகின்றார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பறிபோகும் ஸ்ரீதரனின் பதவி தமிழரசுக் கட்சியின் அதிரடி தீர்மானம். அரசியல் ரீதியில் பாரம்பரிய மதத்தையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்க திட்டம், நாமல் குற்றச்சாட்டு. அருட்தந்தையை தாக்கிய சம்பவம், கைதான போலீசார் விளக்கமறியலில். சூட்சமாக நகையை திருடிய தமிழ் குடும்பஸ்தருக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. பாடசாலை மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். இடியுடன் கூடிய கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் குடிநீர் விலை மோசடி, கடை உரிமையாளருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம். பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை, பிரதி அமைச்சரின் பெயரை பயன்படுத்தி மோசடி. இஷாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவு.